தாம்பரம் அருகே நடைபெற்ற திருமண விழாவில் மணமக்களுக்கு உங்களது அப்பா அம்மாவை ரோல் மாடலாக வைத்துக் கொண்டு வாழ வேண்டும் என்று தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் அறிவுரை வழங்கியுள்ளார். தாம்பரம் முடிச்சூர் சாலை பழைய பெருங்களத்தூரில் அமைந்துள்ள திருமண மண்டபத்தில் தேமுதிக நிர்வாகியின் திருமண நிகழ்வு நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் பொதுச் செயலாளர் பிரேமலதா அவர்கள் கலந்து கொண்டு மணமக்களை வாழ்த்தினர். அது மட்டுமில்லாமல் உங்கள் அப்பா அம்மாவை ரோல் மாடலாக வைத்துக் கொண்டு தாங்கள் வாழ வேண்டும் என்று அறிவுரை வழங்கினார். மேலும் அவர்கள் பட்ட கஷ்டத்தை நினைத்துக் கொண்டாலே நீங்கள் வாழ்க்கையில் அன்பாக வாழலாம் என அறிவுரை வழங்கினார். மேலும் கேப்டன் அவர்களின் பிறந்தநாளை கொண்டாடிய அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டார்.
தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தினுடைய நிறுவன தலைவர், அன்பு தலைவர், புரட்சி கலைஞர், உங்கள் வீட்டு பிள்ளை கருப்பு எம்ஜிஆர், நமது இதய தெய்வம் கேப்டன் அவர்களுடைய நல்லாசியுடன் இன்றைக்கு மனம் மணவிழா காணும் ஜானகி மற்றும் பாலாஜி அவர்களுக்கு கேப்டன் சார்பாகவும் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பாகவும் மணமகன் மற்றும் மணமகள் வீட்டாரை சார்ந்த அனைவர் சார்பாகவும் இந்த விழாவிலே கலந்து கொள்ள வந்திருக்கும் நமது ஒன்றிய நகர பேரூர் கழக கிளை கழக நிர்வாகிகள், மகளிர் அணி சகோதரிகள், பத்திரிகை நண்பர்கள் அனைவருக்கும் நமது பகுதி செயலாளர் ஆனந்தன் மற்றும் தேன்மொழி ஆனந்தன் அவர்கள் சார்பாக வருக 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 என்று வரவேற்கிறேன். இன்றைக்கு இந்த திருமண விழாவிலே முக்கிய கதாநாயகனும் கதாநாயகியாகவும் இருக்கின்ற நம்மளுடைய மணமக்கள் பதினாறு செல்வங்களும் பெற்று பெருவாழ்வு வாழ வேண்டும் என்று அனைவர் சார்பாகவும் அவர்களை மனதார நான் வாழ்த்துகிறேன். ஒருத்தருக்கு ஒருத்தர் மனசு ஒத்து போனாலே போதும், நீங்க வாழ்க்கையில ஜெயிச்சிடலாம். எந்த ஈகோவும் வேணா, ஹஸ்பண்டுக்காக நீ விட்டு கொடு, ஒய்ஃப்காக நீங்க விட்டு கொடுங்க, எல்லாமே சரியா போயிடும். இதுதான் கேப்டனும் நானும் அந்த புரிதலோடு தான் அப்படிதான் நாங்க வாழ்ந்துருக்கிறோம். அவர் ஒரு விஷயத்த சொன்னா அதை நான் உடனே செயலாக்குவேன், நான் ஒரு விஷயத்தை விரும்பினா அவர் உடனே அதை செய்வார். அந்த புரிதல் தான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் வாழ்க்கையில. அந்த நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் இருந்துச்சுன்னா நமக்குள்ள எந்த பாகுபாடுமே எந்த எவ்வளோ பெரிய ப்ராப்ளமா இருந்தாலும் ஈஸியா டேக்கிள் பண்ணிட்டு போயிடலாம். நீங்க யாரையும் ரோல் மாடல் எடுத்துக்க வேண்டாம். உங்க அப்பா அம்மாவை நீங்களும் உங்க அப்பா அம்மாவை நீங்களுமே ரோல் மாடலா எடுத்துக்கிட்டு இந்த அளவு உங்களை வளர்த்து ஆளாக்க அவங்க எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பாங்க, எவ்வளவு உங்களுக்காக உழைத்திருப்பார்கள் என்பதை நினைத்தாலே போதும். அவர்களே நீங்கள் வந்து உங்களுடைய ரோல் மாடலா வச்சுட்டு நீங்க வாழணும்னு சொல்லி கேட்டுக்கிறேன். இன்னைக்கு விநாயகர் சதுர்த்தி, அனைவருக்கும் விநாயகர் சதுர்த்தி வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
நான் வந்து நேத்து ஈவினிங் எங்க மாவட்ட செயலாளர் கிருஷ்ணகிரியில அவரோட பொண்ணோட திருமணத்துக்காக கிருஷ்ணகிரியில இருந்தேன். இன்னைக்கு காலையில திருச்சியில எங்க மாவட்ட செயலாளர் அவரோட பையன் திருமணத்துல இருந்தேன். முருகேசன் வந்து எப்படி பாத்தீங்கன்னா கட்டாயம் நீங்க வரணும் அப்படின்னு சொல்லி அன்பு கட்டளை போட்டாரு. அதை வந்து அதே மாதிரிதான் நம்ம ஆனந்தன் அவர்களும் அன்னைக்கு ஃபேமிலியோட வந்து கட்டாயம் நீங்க வரணும் அண்ணின்னு சொன்னாங்க. So evening five o'clock தான் வீட்டுக்கு வந்தேன். பூஜை பண்ணிட்டு விநாயகருக்கு அப்படியே இங்க கிளம்பி வந்துட்டேன். ஸோ நான் என்ன சொல்றேன்னா, வாழ்க்கையில வந்து நாம வந்து எடுத்துக்கிற அந்த பணி வந்து மிக மிக முக்கியம். அந்த டெடிகேஷன் இருக்கணும், ஹார்ட் ஒர்க் இருந்தா எந்த தொழிலும் நாம வந்து நிச்சயமாக ஷைன் பண்ண முடியும் அப்படின்றத நான் சொல்றேன். இப்ப கூட என்கிட்ட லிஃப்ட்ல சொன்னாங்க, ரொம்ப நீங்க ஒர்க் பண்றீங்க, எப்படி தொடர்ந்து டிராவல் பண்றீங்கன்னு சொன்னாங்க. ஒரு வார்த்தை சொன்னா சொன்னதுதான், டேட் கொடுத்தா கொடுத்ததுதான், வரேன்னு சொன்னா வந்துதான் தீர்வேன். அதுதான் கேப்டன் எங்களுக்கு சொல்லி கொடுத்த பாடம். அதனாலதான் எல்லாருமே கேப்டன் என்ன சொல்லுவாங்க, துளசி கூட வாசம் மாறும், தவசி வார்த்தை மாற மாட்டார். அதுதான் எங்களுக்கும் சொல்லி கொடுத்துட்டு போயிருக்காரு. சோ ஒரு வார்த்தை சொன்னா சொன்னதுதான், வருவேன்னு சொன்னா வந்தாச்சு. சோ எல்லாரும் இருந்து நீங்க எல்லாரும் சாப்பிட்டு போங்க. மனசார மணமக்களை நீங்களும் வாழ்த்துங்க. அனைவருடைய வாழ்த்தும் அவர்களை நூறு வருஷம் சிறப்பாக வாழ வைக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு எங்களுடைய மாவட்ட செயலாளர் முருகேசன் மற்றும் நம்மளது ஆனந்த் ஃபேமிலி, மணமகன் ஃபேமிலி, எல்லாம் நம்ம கழக நிர்வாகிகள், தொண்டர்கள் அத்தனை பேருக்குமே தலைவர் சொல்றது மாதிரி தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா, இயன்றதை செய்வோம் இல்லாதவர்க்கே என்று கூறி தலைவர் பிறந்த நாளை வறுமை ஒழிப்பு தினமாக மிக சிறப்பாக கொண்டாடிய அனைத்து நிர்வாகிகள், தொண்டர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம வேதா நியூஸ் டைம்ஸ் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும்.